ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து தாம் நீக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மீளப்பெறுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகே உயர் நீதிமன்றில் அறிவித்துள்ளார். இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது டயானா கமகே சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் மனுவை தொடர வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்தனர். அத்துடன் அதனை திரும்பப் பெற அனுமதிக்க வேண்டும் என வழக்கறிஞர்கள் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்தனர். இதன்படி அந்த மனுவை மீளப்பெற உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. உத்தேச ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நிதியமைச்சின் அதிகாரிகள் இன்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வசமாகியுள்ள பின்னணியில் இந்த சந்திப்பு இடம்பெறுகிறது. தேர்தல் தொடர்பான பல அடிப்படை ஆவணங்கள் அச்சிடல் பணிகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்றுமாறு கோரி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இன்று மீண்டும் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். நகர்த்தல் பத்திரம் ஒன்றின் ஊடாகவே சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பிரவேசிப்பதற்கும் அதன் விவகாரங்களில் தலையிடுவதற்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து 5 வழக்குகளிலிருந்து அவரை 75,000 ரூபாய் பெறுமதியான தலா 5 சரீர பிணைகளில் நீதிமன்றம் விடுவித்தது. எனினும் அவர் வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. இந்த நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா குறித்த விடுதியிலிருந்தும் வெளியேற வேண்டும் என உத்தரவிடக் கோரி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நீதிமன்றை நாடியுள்ளனர்.